நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் என்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் தெழுந்து எத்தனை நாட்கள் சீடர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருந்தார்? நாற்பது நாளா ஐம்பது நாளா? அப்படியா? நாற்பது நாட்கள் தொடர்ந்து காட்சி கொடுத்து கொண்டிருந்த பிற்பாடு நாற்பதாம் நாள் என்ன செஞ்சாரு? எழுந்தேற்றம் அடைந்தார், விண்ணேற்பு அடைந்தார். அன்பிற்குரியவர்களே, இந்த நாற்பது நாளும் இயேசு கிறிஸ்து என்ன செய்து கொண்டிருந்தார்? ஏன் இந்த உலகில் இருந்திருக்க வேண்டும்? அல்லது எதற்காக இந்த நாற்பது நாள் இவர் இந்த மாதிரி காட்சிகளை கொடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இயேசு கிறிஸ்துவை கொலை செய்த பிற்பாடு, அவரை அடக்கம் செய்த பிற்பாடு சீடர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, ஜாலியா, மகிழ்ச்சியாக வெளியில் உலா வர முடிந்தது. அப்படித்தானே? இல்லை. சீடர்கள் எல்லோரும் மிகவும் சுதந்திரமாக நடமாட முடிந்தது. இல்லை. சீடர்கள் எல்லோரும் தாங்கள் வேண்டியதை விரும்பியதை எல்லாவற்றையும் செய்ய முடிந்தது. எதுவும் கிடையாது. வெளியில வர முடியல, பூட்டப்பட்டு இருந்தார்கள். அதே போல இறைமகன் இறந்து விட்டார். தன்னோடு கூட இருந்தவர், பல அற்புதமான காரியங்களை செய்தவர், அவர் இறந்து விட்டாச்சு. இதுக்கு மேல என்ன இருக்குது, நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒரு பயம், ஒரு கலக்கம். ஒருத்தர் முக்கியமா நம்மளுக்கு தோள் கொடுத்த அந்த தோழன் இல்லையே, அற்புதமான காரியங்களை செய்தவர் இல்லையே, நம்மெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அரசன் ஆயிடுவாருன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, இவர் இல்லையே, போயிட்டாரே. இவரை நம்பிக்கிட்டு நம்ம சில நேரங்களில் சில காரியங்கள்லாம் செய்தோம், போனோம், பேய்களை ஓட்டணும், நோய்களை குணமாக்கணும், இப்படி எல்லாம் செய்தோம். ஆனா இவர் இப்போதைக்கு இல்லையே, என்ன ஆக போகுது, ஏகத ஏதாக போகுது? ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு அச்சம் எல்லாமே சேர்ந்துகிட்டு இருந்துகிட்டு மன அழுத்தத்தோடு அவர்கள் இருந்து கொண்டிருந்ததுனால ஒவ்வொரு முறையும் இறந்து பிற்பாடு, இயேசு உயிர் தெழுந்த பிற்பாடு ஒவ்வொரு முறையும் காட்சி கொடுத்து சொல்றாரு, அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல நம்ம வாசிக்கிட்டோம், உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன். அதே போல இன்றைக்கு இரண்டாம் வாசகத்துல நம்ம வாசிக்க கேட்டோம், அவர் உயிரை ஏறி சென்றார், அப்போது சிறைப்பட்ட கைதிகளை இழுத்து சென்றார். ஏறி சென்றார் அப்படின்றதுனால சிலரை திருத்தூதர் திருத்தூதராகவும், அது மட்டும் இல்லாம கீழே இறங்கியவர் தான் எங்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலகங்களுக்கும் ஏறி சென்றார். எங்கும் நிறைந்திருக்கும்படி, ஒரு இடத்துல மட்டும் கிடையாது, எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும்படி அவர் ஏறி சென்றார் அப்படின்னு சொல்லி வாசிக்க கேட்டோம். அன்பிற்குரியவர்களே, அப்போ விண்ணேற்பு, ஆண்டவருடைய விண்ணேற்பு உணர்த்துகின்ற செய்தி இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்க கேட்டது போல, உடன் இருந்து நற்செய்தி வாசத்துல இறுதியாக நம்ம வாசிக்க கேட்டோம், பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு என்ன பண்ணாரு? ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். உடனிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அன்பிற்குள்ள நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான அச்சங்கள், என்னுடைய படிப்பை குறித்த அச்சம், என்னுடைய தொழிலை குறித்த அச்சம், என்னுடைய எதிர்கால வாழ்வை குறித்த அச்சம், என்னுடைய சகோதர சகோதரிகளை குறித்த அச்சம், என்னுடைய நண்பர்களை குறித்த அச்சம், என்னுடைய காதலன் காதலியை குறித்த அச்சம், அது மட்டுமல்லாமல் பலவிதமான நோய்களை குறித்து, மன அழுத்தங்களை குறித்து பலவிதமான அச்சங்கள், சூழல்கள் என்னை ஆட்கொண்டு கொண்டிருக்கின்ற பொழுது இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டணும்ல, உடன் இருந்து செயல்பட்டு, நம்ம எல்லோர் கூடயும் உடன் இருந்து செயல்பட்டு எவ்வாறு அந்த சீடர்களுடைய அச்சத்தை, அந்த கலக்கத்தை, அந்த குழப்பத்தை எல்லாம் நீக்கி அவர்களோடு உடனிருந்து செயல்பட்டு அவர்களை வார்த்தையை, அவருடைய வாழ்க்கையை உறுதிப்படுத்தினாரோ, அதே போல நம்மோடும் இருந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் பெற்ற திருமுழுக்கின் வழியாக, நாம் பெற்றுக்கொண்ட அருட்சாதனங்களின் வழியாக இன்றும் நம்மோடு உடனிருந்து செயல்பட்டு கொண்டு, மகனே மகளே, எந்த காரியத்தை குறித்தும் கலங்காத. இன்னைக்கு வாசிக்கிட்டோம்ல, தண்டனை தீர்ப்பு பெறுவர், நம்பிக்கை கொண்டவர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர், அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர். யாரு என்ன பில்லி சூனியம் வச்சாலும் சரி, செய்வன செஞ்சாலும் சரி, உங்களை அது அணுகாது. அமேன், அமேன். புதிய மொழிகளை பேசுவர். எப்படிப்பட்ட மொழிகளானாலும் நம்ம ஈஸியாக கற்றுக்கொள்ள முடியும். அமேன். என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு எந்த தீங்கும் இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்ற மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், அல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இதாங்க எதுக்குங்க நம்மளும் நீங்களும் நானும் பயப்படணும். சில நேரங்களில் நம்மளை பயம் எதற்காக ஆட்கொள்ளு ஆட்கொள்கின்றது, நம்மளை ஏன் பயம் ஆட்கொள்கின்றது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, எதிர்பார்ப்பு நிறைவேறல, என்னுடைய வாழ்க்கையில இப்படியான துன்ப துயரங்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்புறம் ஒரு விதமான அதிகாரம் எனக்கு இல்லை, அல்லது அறிவாற்றல் எனக்கு இல்லை, இதனால எனக்கு ஒரு பயம். நிறைய நேரங்கள்ல நான் ஏமாந்து போகிறேன், அதனால எனக்கு ஒரு பயம். சுற்று சுற்றல சூழ இருக்கிறவங்க எல்லாரும் நிறைய நேரங்களில் என்னை ஏமாத்தி கொண்டு சென்று விடுகிறார்கள், அதனால ஒரு பயம், ஒரு அச்சம். இது எல்லாம் இருக்கின்ற பொழுது என்னால முடியலைங்க, தாங்க முடியல, எதுவும் செய்ய முடியல, அதனாலேயே வந்து தொடர்ந்து பயத்திலேயே குழப்பத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் என்றால், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இன்று இறைமகன் நம் அனைவருக்கும் உணர்த்துகின்ற செய்தி, சொல்லுகின்ற செய்தி, மகனே மகளே, உலக அனைத்திற்கும் கடவுளாக நான் ஏறி சென்றிருக்கிறேன், எல்லாவற்றிற்கும் மேன்மையானவனாக நான் இருக்கிறேன், எல்லா அதிகாரங்களையும் பெற்றவனாக நான் உயரே ஏறி சென்று என் தந்தையின் அருகாமையில் இருந்து உனக்காக நான் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு துணையாளனாக யாரை கொடுத்திருக்கிறாரு?
தூய ஆவியானவரை கொடுத்திருக்கிறேன். அதனால நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ அச்சப்படாத. எல்லா சூழல்லையும் உன்னோடு யார் உன்னை விட்டு பிரிஞ்சு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை தருகின்ற வார்த்தையை நம்பிக்கை கொள்வோர் இவை எல்லாவற்றையும் செய்வார். என் மீது நம்பிக்கை கொள்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்கிறீர்களா? என் மீதுனா என் மீது கிடையாது, இயேசு கிறிஸ்துவின் மீது, இந்த தொங்குகிறவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டோம் என்றால் நிச்சயமாக இது எல்லாவற்றையுமே நீங்களும் நானும் செய்ய முடியும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லம வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன் உள்ளத்துல இயேசு வந்தா எல்லாமே மாறும். ஆமாங்க, அவர் வருகின்ற பொழுது தூய ஆவியானவர் நமக்குள்ளாக கொடுக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா? அவர் சொல்றாருல்ல, நான் பிரிந்து போகல, உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தூய ஆவியானவர் கொடுக்கிறேன். அவர் உனக்குள்ளாக வருகின்ற பொழுது எல்லா அற்புதங்களும் நடக்கும், எல்லா அதிசயங்களும் நடக்கும், எல்லா துன்ப துயரங்களும் மாறும், கவலைகள்லாம் மாறும். உணர்ந்து நம்பிக்கை கொள்பவர்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், Praise the Lord, Praise the Lord, Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord.
இது முதல் செய்தி. ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்பு பெருவிழா சொல்லுகின்ற முதல் செய்தி. உன்னோடு நான் இருக்கிறேன், பயத்தை களைந்து விட்டு நம்பிக்கைக்குள் அற்புதமான காரியங்களை செய்வாய். இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, உலக அனைத்திற்கும் சென்று நீங்கள் நீங்கள் நல்லா சாப்பிட்டு வாங்க, நல்லா உலகத்தை எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு நல்லா செல்ஃபி எடுத்துட்டு அங்க போய் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரா? இல்ல, உலக அனைத்துக்கும் சென்று நீங்கள் நற்செய்தியை அறிவியுங்கள். இதை வேறு மாதிரி எடுத்துக்கொண்டு வேறு வேறு மாதிரி எடுத்துக்கொண்டோம் என்றால் உழையுங்கள். முதல்ல பயத்தெல்லாம் விட்டுடுங்க. அடுத்து நீங்க என்ன பண்ணுங்க? உழையுங்கள். பயத்தை தவிர்த்து விட்டு உழையுங்கள். உழைக்கின்ற பொழுதுதான் அந்த மாட்சி வெளிப்படும். இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வாழ்ந்த போது அந்த மூன்று ஆண்டுகளானாலும் சரி, அதற்கு முன்பு இருந்த ஆண்டுகளானாலும் சரி, தந்தையோடு சேர்ந்து அவருடைய வளர்ப்பு தந்தை சூசையப்பரோடு சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அவருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த மூன்று ஆண்டு காலமும் பலவிதமான வேலைகள், எல்லா இடத்துக்கும் போறார், எல்லா விதமான வேலைகளையும் தெரிந்து கொள்கின்றார். அதனால தானே போதிக்கிறார், உவமைகள் சொல்கின்றார். உழைப்பவர் உவமையில விதைப்பவர் உவமை இல்லையா, விவசாயம் தெரியும், மீன் பிடிப்பவர் உவமை, அந்த தொழில் தெரியும். அடுத்தபடியா அந்த வரி தண்டுபவர் உவமை எல்லாம் இருக்குது, அது தெரியும். இன்னும் எல்லா விதமான மருத்துவரை பற்றி அதை பற்றியும் தெரியும். இன்னும் வேறு விதமான எந்த தொழில்களானாலும் சரி, எல்லாவற்றையும் தெரிந்தவராக, அறிந்தவராக, புரிந்தவராக, எல்லாவற்றிலும் ஆற்றல் மிக்கவராக அந்த கடவுள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உழைத்து கொண்டே இருந்தார். அன்பிற்குரியவர்களே, ஒரு அப்பாவுக்கு மூன்று பசங்க.
இந்த அப்பாவுக்கு வயது ஏறிக்கொண்டே சென்றது. அவருக்கு நிறைய நிலம், நிலப்புலங்கள், வயது ஏறிக்கொண்டே சென்றது. நல்லா உழைச்சாரு, உழைச்சி சில செல்வங்களும் சேர்த்து வைத்தாரு. ஆனா பிள்ளைகள் மூன்று பேரும் அப்பா தான் உழைக்கிறாரு, செல்வங்களா சேர்த்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனமாக தெரிந்து கொண்டிருந்தார்கள். அடுத்து இப்படியே விட்டுட்டு போனா இந்த பசங்கள்கிட்ட என்ன ஆகும், எல்லாம் அழிஞ்சு போகுமே, இவங்களை உழைப்பை வந்து தெரிஞ்சுக்காம இருக்கிறானுங்களே, இவங்களுக்கு எப்படி எப்படி போதிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. மரணப்படுக்கை, அப்படியே படுக்கையில் இருக்கின்ற பொழுது மூன்று பேரையும் அழைக்கின்றார். மகனே, மகன்களே, நான் வந்து இவ்வளவு காலமா உழைத்து சேர்த்து வைத்த செல்வத்தை நம்முடைய நிலத்தில் ஓரிடத்தில் புதைத்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என் பசங்களுக்கெல்லாம் ஆர்வம். அடே அப்பா, எவ்வளவு செல்வத்தை சேர்த்து வச்சிருக்க போறாருன்னு சொல்லி தெரியலையே, எவ்வளவு தங்கமோ, எவ்வளவு வைரமோ, எவ்வளவு வைடூரியமோ, எவ்வளவு பணமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு, சரிப்பா எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க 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 அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. சொன்னோடனையும் அவர் சொல்றாரு, அதை தப்பா நான் மறந்துட்டேன். என்ன பண்ணிட்டாரு, புதைச்சு வச்ச இடத்த அதை தாப்பா நான் மறந்துட்டேன். ஆனா எங்கேயோ ஒரு மூலையில நான் புதைச்சு வச்சிருக்கிறேன்பா, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நிலத்துல தான் புதைச்சு வச்சிருக்கிறேன். நான் செத்த பிற்பாடு நீங்க என்ன பண்ணுங்க, போய் நோண்டி எடுத்து பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தலைவர் மண்டையை போட்டாரு. இவங்கெல்லாம் செம்ம கடுப்பு. அட லூசு அப்பாவே, ஏயா இப்படி பண்ண, அழகா முன்னாடியே முன்னாடியே சொல்லி வச்சிருந்திருக்கலாம்ல, எங்கள்கிட்ட அந்த இடத்துல புதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தா நாங்க போயிட்டு எடுத்துட்டு பகிர்ந்து கொண்டு நாங்க இருந்திருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா இறந்து போறாரு. வீட்டுல இருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றாக வித்து தீர்த்து கொண்டே இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க. கொஞ்ச நாள் தான் சாப்பாடு, அதுக்கப்புறம் வித்து அதுல வர்ற வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சுச்சு, என்ன பண்றது ஏது பண்றது, அடுத்து போனா வந்து நிலத்தை தான் தோண்டி எடுக்கணும். அப்பா சொன்ன புதையில தோண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் சேர்ந்து முடிவு செய்து போறாங்க, நோண்டுறாங்க. எல்லா பகுதியிலையும் நோண்டி நோண்டி பாக்குறானுங்க, ஒரு இடத்துலையும் கிடைக்கல. எல்லா இடத்தையும் நோண்டியாச்சு. ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் ஏறு கலப்பையெல்லாம் விட்டு நோண்டி எடுத்து எல்லாத்தையும் புதையெல்லாம் விட்டு நோண்டி எடுத்து பார்த்தாச்சு. எல்லா இடத்துலையும் நோண்டி பார்த்தாச்சு, ஒரே இடத்துலையும் இல்லை. மூன்று அடி வீதம் எல்லா இடத்துலையும் அப்படிதான் சொன்னது. மூன்று அடி வீதம், ரெண்டு அடி வீதம் தோண்டி பார்த்தாச்சு, ஒரு இடத்துலையும் புதையல் இல்லை. களைச்சு போயிட்டாங்க. ஒரு மாசம் ஓடிச்சு, ரெண்டு மாசம் ஓடிச்சு. மூணாவது மாசம் நம்முடைய அருட்தந்தை பங்கு தந்தை டொமினிக் அவர்கள் அந்த வழியா போறாங்க. அந்த மூணு பசங்களையும் பார்த்துட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறானுங்க, படுத்துருக்கிறானுங்க, களைப்போடு உட்கார்ந்துருக்கானுங்க. பங்கு தந்தை பார்த்துட்டு போறாரு. போகின்ற பொழுது ப படுத்திருக்கிறத பார்த்துட்டு என்னப்பா பண்றீங்க, ஏது பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த மாதிரி எங்க அப்பா சொன்னாரு, புதைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. எல்லா இடத்தையும் நாங்க ஏற்கலப்பை விட்டு நோண்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, ஆனா ஒரு புதையலையும் நாங்க கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதம் நவம்பர் மாதம் அப்படின்னா, அதாவது அதுக்கு முன்னாடி அக்டோபர், செப்டம்பர் அக்டோபர்ல எல்லாம் என்ன பெய்யும், என்ன பெய்யும், நல்ல மழை பெய்யும். ஸோ அந்த காலத்துல தான் அவர் இறந்து போனது. இவங்க நோண்டி போட்டாச்சு. இவர் புரிந்து கொண்டார், அருட்தந்தை பங்கு நம்ம பங்கு தந்தை புரிஞ்சுக்கிட்டார், எதுக்காண்டி உங்க அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. உழைச்சிருக்கானுங்க, மழை பெய்யும், ஏறு உழுது போட்டாச்சு, நல்ல மழை பெஞ்ச பிற்பாடு நல்லா நிலம் நல்லா இதாயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? விதையுங்க, விதைச்சு அதுல அறுவடையை காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பங்கு தந்தை அதை புரிந்து கொண்டு, சரிப்பா நோண்டு போட்டீங்கல்ல, எல்லாத்தையும் நோண்டி போட்டீங்க, விதையை விதைங்கப்பா, மழை பெய்யுற காலம் நல்ல விளைச்சல் வரும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம பங்கு தந்தை கிளம்பி அந்த புரிந்து கொண்டு வந்துட்டாரு, சொல்லிட்டாரு. போறாங்க. அந்த பங்கு தந்தை சொன்ன பிற்பாடு ஒரு பக்கம் வாழை, ஒரு பக்கம் தென்னை, ஒரு பக்கம் நெல், ஒரு பக்கம் கடலை, ஒரு பக்கம் சோளம் அப்படி சொல்லிட்டு எல்லா பக்கம் பதினஞ்சு ஏக்கரு எல்லா பக்கமும் எதையாவது ஒன்று நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நட்டு வைக்கிறாங்க. அருமையான ஒரு நல்ல மழை பெய்தது, நல்ல ஒரு சீதோசன நிலை, நல்ல அறுவடை. கடலையில நல்ல அறுவடை, நல்ல லாபம். அதே போல நெல்லுல நல்ல லாபம், உளுந்துல நல்ல லாபம், எள்ளுல நல்ல லாபம், எல்லாத்துலயும் நல்ல லாபம். எல்லாருக்கும் மகிழ்ச்சி, மூன்று பேருக்கும் மகிழ்ச்சி. மூன்று பேரும் அப்போது உணர்ந்து கொண்டார்கள் எதற்காக அப்பா அதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அன்பிற்குரியவர்களே, உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது. உழைக்கவில்லை என்றால் நமக்கு செல்வம் சேராது. உழைக்கவில்லை என்றால் நமக்கு பெருமை கிடையாது. உழைத்து அந்த நேர்வை வெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்தால்தான் நமக்கு அந்த பெருமை, அந்த மாட்சி, அந்த மகிமை இது எல்லாமே கிடைக்கும். நான் படிக்காம கொள்ளாம இருந்துட்டு ஒரு நாள் மட்டும், அன்னைக்கு மட்டும் எக்ஸாம் வைக்கிறாங்க, இன்னைக்கு அது என்ன சொல்றது, பொது தேர்வு இன்னைக்கு, அதனால முதல் நாள் உட்கார்ந்து நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு போனா முடியாது. இன்டர்வியூ வைக்கிறாங்க, முதல் நாள் மட்டும் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போனா முடியாது. தொழிலகத்துல நான் தொழிலுக்கான அந்த அறிவாற்றல்களை எனக்குள்ளாக பெருக்கிக் கொண்டு அந்த தொழில நான் முன்னேறி உடன் தொடர்ந்து உழைக்கவில்லை என்றால் முடியாது. என் கடைக்கு வர்றாங்க, வர்றவங்களை நிக்க வைக்காம ஒவ்வொரு பொருளையும் நான் எடுத்துக் கொடுக்கவில்லாமல் நான் பாட்டு உட்கார்ந்துக்கிட்டு ஆ அப்படியா நான் அப்படியா அப்படி சொல்லிட்டு நான் உட்கார்ந்துருந்தேன்னா, முதலாளின்னு சொல்லிட்டு சும்மா உட்கார்ந்துருந்தேன்னா முடியாது. அன்பிற்குரிய இந்த சீடர்களும் அந்த வீட்டிற்குள்ளாக அடைபட்டு இருந்தார் இருந்திருந்தார்கள் என்றால், அந்த வீட்டிற்குள்ளாகவே அந்த எருசலேமில் மட்டுமே இருந்திருந்தார்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகெங்கும் அறிவித்திருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, சென்றார்கள், உழைத்தார்கள், எல்லா இடத்துக்கும் சென்றார்கள், உழைத்தார்கள். தங்களுடைய நெற்றி வியர்வை நிலத்தில் விழ மட்டுமல்லாமல் தங்களுடைய ரத்தமும் சொட்ட சொட்ட உழைத்தார்கள். அதனாலதான் இன்று திருச்சபை வேரூன்றி நிற்கின்றது. நம்முடைய நம்பிக்கை ஆணி வேராக அஸ்திவாரமாக இருக்கின்றது. இதனால முதல்ல பயத்தை நீக்கிட்டு எதற்காகவும் பயப்படாம கவலைப்படாம எனக்கு எல்லாவற்றிற்கும் மேலான ஒருத்தர் துணையாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம உழைத்து கொண்டே இருப்போம். உழைக்கின்ற பொழுது உழைப்பின் மேன்மை, அந்த மாட்சியை இறைமகன் இயேசு கிறிஸ்து எவ்வாறு தந்தையிடமிருந்து பெற்றுக் கொண்டாரோ, இந்த உலகத்துல உழைச்சாரு, உழைச்சு தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக கொடுத்தாரு. கொடுத்ததற்காக இறைமகன் இறைமகனை என்ன பண்றாரு? தந்தையாகிய கடவுள் மாட்சிமை பொருந்தியவராக உயர்த்தினார். அதே போல அதே போல எவ்வாறு அந்த கடவுள் தூய ஆவியானவரை அவருக்குள்ளாக கொடுத்தார், அதே போல தந்தையாகிய கடவுள் நம்மையும் உயர்த்துவார், மாட்சிப்படுத்துவார். நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து பயமின்றி உழைக்கின்ற பொழுது தொடர்ந்து உழைப்போம். ஆண்டவருடைய மாட்சியில் பங்கு பெற நாம் அனைவரும் ஜெபிப்போம். நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் இறைவன் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.